அட கடவுளே, உன்னை மோளமாக்கிட்டாங்களா? உன்னை நல்லா வாசிக்க போறாங்க. டமுக்கு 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 மோளமாக்கிட்டாங்களாம்.
மோளம் இல்ல meera, ரோல். குண்டு பாட்டி, மீராவும் கலந்துக்க போறா.
அப்படியா?
ம்.
குண்டு பாட்டி.
ம், என்னம்மா?
ம், என்ன குண்டு பாட்டி இதுக்கு இத்தனை கேள்வி கேக்குறீங்க? கிட்ட வாங்க.
ஓ, நானா நானா நிறைய கேள்வி கேக்குறேன்.
ஆ,
என்ன விஷயம் சொல்லு. ஏய், என்ன பண்ற? என் கண்ணை குத்த போறியா என்ன?
இல்ல
என்னம்மா பண்ற?
அம்மா, நீங்க மறைவா சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கீங்க. அண்ணா, நீங்க ஏன் மெதுவா உள்ளுக்குள்ளேயே படிக்கிறீங்க? சத்தமா படிங்கண்ணா, எனக்கு சத்தமே கேட்கல. அண்ணா, உனக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா? அண்ணா, தண்ணி வேணுமா?
meera, எனக்கு எதுவுமே வேணாம்.
அண்ணா அண்ணா.
ஏ குட்டி வாலு, என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு என் செல்லத்தை தொல்லை பண்ணிட்டு இருக்க? ஹேய், உனக்கு தெரியும்ல, அவன் பகத்சிங்கா நடிக்க போறான். வசனத்தை எல்லாம் ஒழுங்கா படிக்கலன்னா அவனோட பேர் கெட்டு போயிடும். அது மட்டும் இல்ல, உன் பேரும் கெட்டு போயிடும். அப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாருங்கடா இந்த பையனுக்கு, அதான் மீராவோட அண்ணனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் சொல்றத ஒழுங்கா கேட்டுக்கோ Ranveer கண்ணா. இந்த வசனத்தை எல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ற வரைக்கும் நீ meera கிட்ட பேசக்கூடாது. அப்புறம் நீயும் இவனை வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்க கூடாது. புரியுதா?
ம் ம்.
உனக்கு புரிஞ்சுதா? கண்ணா நல்லா பண்ணணும்னு. வா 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 வா, சீக்கிரம் வா.
அண்ணா குண்டு பாட்டி, நீங்க சொன்னதை நான் கேட்டல, நீங்க என் கூட விளையாட வர்றீங்களா?
ம் ம் ஆஹா, விளையாடுறேன், வா வா.
என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் இந்த அடிமையின் மோகம்.
ம்.
அனைவரும் துணிந்து நிற்போம். ஆமாம், நான் தான் சுதந்திர தியாகி. என்னோட தாய்க்கும் பஞ்சாப்க்கும் மட்டும் இல்ல, இந்த நாட்டுக்கே நான் மகன். இது என்னோட நாடு. இந்த வெள்ளைக்காரங்க என்னோட நாட்டை விட்டு போகாத வரைக்கும்.
அவன் டிராமாவுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்ல, நீ வெளியே போ, அப்புறமா வா.
Ranveer தானே பகத்சிங் கேரக்டர் பண்ண போறான், அப்புறம் ஏன் அண்ணன் படிக்கிறான்?
இந்தாம்மா, நீ என் தங்க குட்டியில செல்ல meera குட்டியில, இந்தா பாலக்குடி.
வேணாம், நான் குடிக்க மாட்டேன். அண்ணன் வந்தாதான் குடிப்பேன்.
meera, உங்க அண்ணன் இப்ப வரதான் போறான், அவன் தான் படிச்சிட்டு இருக்கான்ல. ஆ, குடிமா.
நான் குடிக்க மாட்டேன்.
Ranveer
வந்துட்டேன் குண்டு பாட்டி. குண்டு பாட்டி, குண்டு பாட்டி, என்னோட எல்லா டைலாக்கையும் மனப்பாடம் பண்ணிட்டேன்.
பரவாயில்லையே, நல்ல விஷயம். எங்க சொல்லு பாப்போம்.
சத்தியாகிரகமும் அகிம்சை வழியில போனாதான் நம்மளுக்கு சீக்கிரமா சுதந்திரம் கிடைக்கும்.
அண்ணா, நீ தப்பான டைலாக் சொல்லிட்டு இருக்க.